ஞானசேகரன் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாரு, என்னை வந்து இது வழக்கிலிருந்து விடுவீங்கன்னு. அதை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க ஹைகோர்ட். அந்த கோர்ட்டே நார்மலாக இந்த மாதிரி நடந்தால் உடனே அந்த அக்யூஸ்ட் என்ன பண்ணுவார்னா உடனே ஹைகோர்ட்டு போவார், டிலே பண்ணுறதுக்காவது.
ம்.
நாங்கள் அடிக்கடி கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் போடுவாங்க, டிஸ்மிஸ் ஆகும், இங்கே வந்துடும். ஹைகோர்ட் வந்து 2 வருஷம் ஆகும், பெண்டிங் இருக்கும், 2 வருஷம் அங்கே நடக்காது. இது டிலே வந்து எல்லா அக்யூஸ்டும் பண்ணுவாங்க. இவர் அதை பண்ணவே இல்லை, ஓடுறாரு, டிஸ்மிஸ் ஆகுது, உடனே எவிடன்ஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 5 மாசத்துல டக்கு டக்கு டக்குன்னு எல்லாரையும் முடிச்சிடுறாங்க. அந்த பெண்ணும் வந்து இந்த தீர்ப்பு படித்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணும் வேற யாரை பற்றி சொல்லலை, யார் அந்த சாருன்னு சொல்லலை, யார்கிட்ட பேசினாலும் டோட்டலாக வேற வேர்ஷன் வருது. இப்போ ப்ராசிக்யூஷன் வேர்ஷன்.
ம்.
அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த போது ஒரு எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்களே, அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அந்த பொண்ணோட பேரோட எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அப்போ என்னன்னா, அசிங்கப்படுத்திட்டேன் போதுமா, இன்னும் நீ இங்கேயே இருந்தீங்கன்னா இன்னும் அசிங்கப்படுத்துவோம். போலீஸ்காரங்களும் எப்படி பிஹேவ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதை மீறி அந்த பொண்ணு நின்று இருக்கு. இப்போ அந்த பொண்ணு அந்த கரெக்டாக பேசும்போது என்ன பண்ணியிருப்பாங்க, ஒழுங்கா உன் பேரை அவன் பேரை மட்டும் சொல்லு, வேற யார் பேரை சொல்லாத அப்படின்னு சொன்னதுனால சொல்லியிருந்தா கோர்ட்டே எடுத்திருக்கோம். கோர்ட்டு என்னைக்கு வேணாலும் கோர்ட் வந்து அக்யூஸை சேர்க்கலாம், கோர்ட்டுக்கு அந்த பவர் உண்டு.
ம்.
ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, சார்ஜ் ஷீட்டும் ஒருத்தர் மேலே ஃபைல் பண்ணிட்டாங்க. அந்த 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 பாதிக்கப்பட்ட பெண்ணோ பையனோ ஒருத்தர் வந்து அந்த அந்த சீஃப் எக்ஸாமினேஷன் சொல்லும் போதே ஒருத்தர் இல்லைங்க 2 பேரும் சொல்லிட்டாங்க வச்சுங்களேன், அப்போ கோர்ட்டு தலையிட்டு இன்னொருத்தரையும் அக்யூஸாக சேர்க்கலாம். அவங்க கோர்ட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதான் சிஆர்பிசி, இப்போ இருக்க பிஎன்எஸ்எஸ். எங்கேயுமே அந்த பொண்ணு சொல்லல. அப்போது அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஆக்கிட்டாங்க, யார் அந்த சார் கிடையாது, ஒன்றும் கிடையாது.